ஜீவனுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை உங்கள் அனைவர் மேலும் என்றென்றும் இருப்பதாக. தேவன் மேல் நம்பிக்கையாக இருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. எந்த சூழ்நிலையும் அவர் உங்களோட வாழ்க்கையில மாற்றி உங்கள் நாட்களை புதிதாக்கி தருவார். விசுவாசமாயிருங்கள், இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொள்ளுங்கள், தேவனுடைய மகிமையை நீங்கள் காண்பீர்கள். இன்றைய நாளில் நான் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசித்து உங்களுக்காய் செபிக்க விரும்புகிறேன். என்னோடு இணைந்திருங்கள். ஏசாயா தீர்க்கதரிசனுடைய புத்தகம் 45வது அதிகாரம் 4வது வசனம். வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். உங்களுக்கு புதையல்களை கொடுக்கிற தேவனாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். வேதம் தெளிவாய் அவரை குறித்து சொல்லுகிறது, அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை அவர் உங்களுக்கு தருவார் என்று. எப்படி அவர் தருவார் என்றால், உங்களோட வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான அநேக ஆசீர்வாதங்கள் மறைக்கப்பட்டதாய் புதைக்கப்பட்டது போல அது காணப்படுகிறது. அவைகளை உங்களாலும் என்னாலும் விரும்ப முடியும், தேட முடியும். ஆனால் பெற்றுக்கொள்வது கஷ்டமா இருக்கிறது. ஏனென்றால் இரும்பு கதவுகள், வெண்கல கதவுகள், இரும்பு தாழ்பால்கள், வெண்கல கதவுகள், உங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்கள், உங்களுக்கு தேவையான நன்மைகள், அதிகாரிகளுடைய தயவுகள் சகலதும் எங்க இருக்குதுண்டா ஒரு பில்டிங்குக்குள்ளே இருக்குதுன்று வைத்துக் கொள்வோம். அந்த பில்டிங்குக்கு ஒரு வெண்கலத்துல ஒரு கதவு போட்டு இருக்கிறார்கள். அந்த கதவை திறக்கவோ அல்லது உடைக்கவோ உங்களால பலன் காணாது. ஏனென்றால் நீங்க அதை உடைக்க முயற்சித்தாலும் அதற்குள்ளே ஒரு இருப்பு தாழ்பால்களை போட்டிருக்கிறார்கள். இருப்பு தாழ்பால்கள் இரும்பினால செய்து போட்டிருக்கிறார். ஆகவே அந்த வெண்கல கதவுகளை எவ்வளவு தள்ளினாலும் உள்ள இருக்கிற இரும்பு தாழ்பால்கள் அதை திறக்க விடாது. சரி, நீங்க அப்படி அதை ரெண்டையும் உடைத்தாலும் அதை மேற்கொண்டாலும் உள்ளே நீங்க கடந்து போகும்போது அந்தகாரத்தில் இருக்கிற ஒளிப்பிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை புதையல்களை எடுக்க வேண்டும். அப்போ உள்ளே இருள் இருக்கிறது. அந்த இருளுக்குள்ள உங்களுக்கு தேவையான பதில், உங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. இருளுக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கிறது. ஒளிப்பிடத்தில் புதையல்களை ஒளித்து வைத்திருக்கிறார்கள். ஒரு டாக்குமெண்ட்ஸ் என்று வைத்துக் கொள்ளுவோம். உங்களுக்கு ஒரு அதிகாரி மத்தியில் இருந்து ஒரு தயவு வர வேண்டும். அதுக்கு வர வேண்டிய அந்த கடிதம் இப்படியாய் ஒழிக்கப்பட்டிருக்கிறது கற்பனையில வைத்துக் கொள்ளுவோம். இவைகளை அனைத்தையும் போய் உங்களால் செய்ய முடியுமா? நீங்க அப்படி செய்து இவைகளை உங்களால் எடுத்துக்கொள்ள முடியுமா? மீட்டெடுக்க முடியுமா? முடியாது. அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இவைகளை உங்களுக்கு தருவேன், ஒளிப்பிடத்தில் உள்ள புதையல்களை தருவேன் என்று கர்த்தர் வாக்களித்திருக்கிறார். ஆகவே உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான நன்மைகளை கர்த்தர் தருவார். அவைகளை சாத்தான் எங்க கொண்டு எந்த இருளுக்குள்ள ஒளித்தாலும் புதையல்களை போல மறைத்து வைத்தாலும் தேவன் அவைகளை வெளியரங்கமாக்கி நீங்க கண்டுபிடிக்கத்தக்கதாய் செய்வார். ஒரு முறை நான் ஒரு கதையை கேள்விப்பட்டேன், நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மனிதன் வீதியிலே ஒரு குறிப்பிட்ட ஒரு சிக்னல் ஜங்ஷன் அதில் நின்று கொண்டு பிச்சை எடுப்பது அவனுடைய வழக்கமாகிறது. அந்த வழியாய் அநேக தொழிலதிபர்கள் கடந்து போவார்கள் வேலைக்கு. அந்த சிவப்பு சிக்னல் வரும்போது அவர்கள் அந்த இடத்திலே தங்களுடைய வாகனத்தை நிறுத்தி நிற்பார்கள். அந்த நேரத்தில் இந்த பிச்சைக்காரனுக்கு அவர்கள் பிச்சை போடுவது வழக்கம். இப்படியாய் போகும்போது இவனுக்கு நிறைய தொழிலதிபர்கள் பிச்சை போடுவார்கள், பிச்சு பிச்சு போடுவார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி இவனுடைய வாழ்க்கை கடந்து போய்கொண்டே இருந்துச்சு. தனக்கண்டு இருக்கிற நன்மைகளை ஆசீர்வாதங்களை அவனால் அறியக்கூடாததாய் அவன் காணப்பட்டான். ஒரு நாள் இவன் இப்படியே பிச்சை எடுத்து ஒரு நாள் அப்படியே அந்த இடத்திலே அவன் மரித்து போனான். மரித்து போன போது இவனுக்கு நினைவாய் அந்த இடத்திலே அவன் பிச்சை எடுத்த இடத்திலே அவன் அடக்கம் பண்ண வேண்டும் என்று இந்த இவனுக்கு பிச்சை போட்ட தொழிலதிபர்கள் தீர்மானித்து அவன் நின்ற இடத்திலே ஒரு குழியை தோண்டி அந்த இடத்திலே அவனை அடக்கம் பண்ணுவோம் என்று அவர்கள் சில நபர்களுக்கு பணத்தை கொடுத்து அனுப்பிவிட்டார்கள். அவர்கள் வந்து அந்த இடத்திலே ஒரு குழியை தோண்டின போது அங்கே ஒரு தங்க புதையல் அங்கே காணப்பட்டது. அந்த புதையலை அவர்கள் எடுத்தார்கள். எடுத்த போது இவர்களை வேலை செய்யும்படி அனுப்பின தொழிலதிபர்களுக்கு அது அறிவிக்கப்பட்டது. அவர்கள் அங்கே வந்தார்கள். அவர்கள் அங்கே வந்தபோது அவர்கள் யோசித்தார்கள், இந்த பிச்சைக்காரன் தினமும் நின்று பிச்சை எடுத்த அந்த இடத்திலே அவனுடைய கால் நின்ற இடத்துக்கு கீழே ஒரு பெரிய புதையல் இருக்கிறது. அது அந்த தேசம் முழுவதுக்கும் பல வருஷங்கள் பூசிக்கத்தக்கதான மிகப்பெரிய ஒரு புதையலாய் இருந்தது. அது ஒளிப்பிடத்தில் இருந்தது. அதை அவன் அறியவில்லை. ஆதலால் அவன் பிச்சை எடுத்தான். வேதம் சொல்லுகிறது, ஒளிப்பிடத்தில் உள்ள புதையல்களை நான் உங்களுக்கு தருவேன் என்று கர்த்தர் வாக்களித்திருக்கிறார்.
உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களும் அந்த பிச்சைக்காரன் நின்ற இடத்துக்கு கீழே மண்ணுக்குள்ள மறைந்திருந்தது புதையல், அவனுக்கு தெரியவில்லை. அதே போல உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு தேவையான எல்லா புதையல்களும் பொக்கிஷங்களும் ஆசீர்வாதங்களும் இப்படி மறைக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் அறியாது இருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது இல்லையா? அதனால் இயேசுவை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களும் எந்த ஒளிப்பிடத்திலேயோ எந்த மறைவிடத்திலேயோ இருளுக்குள்ளேயோ மறைக்கப்பட்டு இருந்தாலும் ஆண்டவர் அவைகளை தோண்டி எடுத்து தர வல்லவரா இருக்கிறார். அந்த பிச்சைக்காரன் பரிதாபமாய் மரித்து போனான். ஆனா அவன் ஒரு நாள் இதுக்குள்ளே ஒரு புதையல் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து அதை தோண்டி அந்த புதையல் எடுத்திருப்பானானால் அவனுக்கு பிச்சை போட்ட எல்லா தொழில் அதிபர்களுக்கும் இவன் பிச்சை போடத்தக்கவனாய் மாறியிருப்பான். இப்படித்தான் அவங்களோட வாழ்க்கை. இன்றைய நாளில் இந்த இயேசுங்கிற பெரிய புதையல் இயேசு தான் வாழ்க்கையில பெரிய பொக்கிஷம், இயேசுதான் பொக்கிஷம். இந்த இயேசுவை உங்களோட வாழ்க்கையில ஒரு புதையல் மறைந்திருக்கிறது, அதை கண்டுபிடித்து எடுப்பது போல பொக்கிஷமாகிய இயேசுவை, புதையலாகிய இயேசுவை நீங்கள் தேடி உங்களோட வாழ்க்கையில கண்டுபிடிப்பீர்கள். ஆனால் அநேகருக்கு பிச்சை போடத்தக்கதா அந்த பிச்சைக்காரன் பெரிய பணக்காரனா இருப்பான் இல்லையா? அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையை இயேசு மாற்ற வல்லவரா இருக்கிறார். அதனால் அந்த பொக்கிஷங்களை நீங்கள் அந்த புதையல்களாகிய இயேசுவை நோக்கி பாருங்கள். அவர் உங்களோட வாழ்க்கையில இருந்தா நீங்க பெரிய பொக்கிஷமா மாறிடுவீங்க. இயேசுங்கிற புதையல் உங்களோட வாழ்க்கையில இருந்தா நீங்க பெரிய கோடீஸ்வரரா மாறிடுவீங்க. இதே போல உங்களோட வாழ்க்கையை இயேசு மாற்ற வல்லவரா இருக்கிறார். ஏனென்றால் இயேசு உண்மை உள்ளவரா இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத சர்வ வல்லமுள்ள தேவனா இருக்கிறார். அவரால் செய்ய முடியாத காரியம் என்று ஒன்றுமில்லை பிரியமானவர்களே. ஆகவே உங்களோட வாழ்க்கையில வெறுமை இருக்கிறதா? உங்களோட வாழ்க்கையில வரவேண்டிய காரியங்கள் வராமல் இருக்கிறதா? காரணம், இயேசு உங்களோட வாழ்க்கையில ஒரு பொக்கிஷமா இருப்பாரானா, இயேசு உங்களோட வாழ்க்கையில ஒரு புதையலாய் இருப்பாரானா, உங்களோட வாழ்க்கையில ஒரு குறைவும் இருக்காது. இயேசு இல்லாத வாழ்க்கையில அந்த பிச்சைக்காரன் அந்த புதையலுக்கு மேல நின்றான் பாருங்கோ. அவன் நின்று கொண்டு அவன் என்ன செய்தான்? பிச்சை எடுத்தான். தனக்கு கீழே ஒரு புதையல் இருக்குது என்பதை அவன் அறியவில்லை. அதே போல உங்களோட வாழ்க்கைக்கு மறைவாய் ஒரு புதையல் இருக்கிறது, அதுதான் இயேசுங்கிற புதையல். அதை காணாமல், அதை கண்டெடுக்காமல், அதை கண்டடையாமல் நீங்க மறிப்பீர்களானால் நீங்கள் ஒரு பிச்சைக்காரனை போல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து முடிக்க முடியும். ஆனா இயேசு கிறிஸ்துவங்கிற அந்த மெய்யான புதையலை நோக்கி பாருங்கள். அவர் உங்களோட வாழ்க்கையை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்களுக்கு ஒரு புதையலை வைத்திருக்கிறார். என்னோடு சேர்ந்து இந்த ஜெபத்தை சொல்லுங்கள். நான் உங்களுக்காய் அதன் பிற்பாடு ஜெபிப்பேன். அன்புள்ள தேவனே, உம்முடைய குமாரன் இயேசுவை என் உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுகிறேன். அன்புள்ள இயேசுவை, நீர் எனக்குள்ளே வாரும், என் பாவங்களை மன்னியும். ஆண்டவரே, அந்த பிச்சைக்காரனுக்கு கீழே ஒரு புதையல் இருந்ததை அவன் அறியாமல் பிச்சை எடுத்து வாழ்ந்து தன் வாழ்க்கையை வீணாக்கி விட்டான். அப்படி போல என்னுடைய வாழ்க்கையும் அநேக துன்பங்களோடும் துயரங்களோடும் வேதனைகளோடும் கழிகிறது. எனக்கென்று ஒரு ஆசீர்வாதம் உண்டா? எனக்கென்று ஒரு பொக்கிஷம் உண்டா? ஒரு புதையல் உண்டா என்பது எனக்கு தெரியவில்லை ஆண்டவரே. அப்படியாய் நான் குழம்பி இருக்கிறேன். எனக்கென்று நீர் வைத்திருக்கிற அந்த புதையலை, அந்த பொக்கிஷங்களை நான் கண்டடையும்படி என் மனக்கண்களை திறந்தருளும் ஆண்டவரே. இயேசுவே, நீர்தான் எனக்கு பெரிய பொக்கிஷம். இயேசுவே, நீர்தான் எனக்கு பெரிய புதையல்.
நீர் என் வாழ்க்கையில வந்தா எனக்கு ஒரு புதையல் வந்த மாதிரி, நீர் என் வாழ்க்கையில வந்தால் எனக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் கிடைத்தது போல இருக்கும். ஆண்டவரே, என்னை மறவாதிரும், என்னை நினைவு கூறும். இயேசுவே எனக்கு உதவி செய்யும், என்னை ரட்சியும், எனக்கு நித்திய ஜீவனை தாரும், பாவ மன்னிப்பை தாரும். என் வாழ்க்கையை உம் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். தொடர்ந்து என்னை வழிநடத்தி செல்லும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். அன்புள்ள தேவனே, இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். உங்களோட வாழ்க்கையில ஆண்டவரே இருக்கிற வாழ்க்கைக்கு தேவை என்று நீங்க ஆதியிலே முன்குறித்து வைத்திருக்கிற எல்லா பொக்கிஷங்களையும் புதையல்களையும் அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் அவருடைய கண்களை திறந்தருளும் ஆண்டவரே. அவங்களோட வாழ்க்கையை மாற்றும் ஆண்டவரே. அவங்களோட வாழ்க்கையில இயேசுவை இந்த நிமிஷம் முதல் நீங்க பிரவேசித்துட்டீங்க. ஆகவே அந்தகாரத்துக்குள்ள ஒளிக்கப்பட்டிருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் உள்ள புதையல்களையும் நீங்க எடுத்து அவர்களுக்கு நீங்க கொடுங்க. அவங்களோட வாழ்க்கைக்கு தேவையான பூமிக்குரிய பரத்துக்குரிய நித்தியத்துக்குரிய சகல ஆசீர்வாதங்களாலும் ஆசீர்வதிங்க. பூமிக்குரியதும் உன்னதத்துக்குரியமான சகல ஆசீர்வாதங்களும் இயேசுவின் நாமத்தில் இந்த பிள்ளைகளுக்கும் உடைய குடும்பங்களுக்கும் உண்டாகும்படி நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், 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 ஆமென். ஆம் பிரியமானவர்களே, உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கென்று ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற பொக்கிஷங்களையும் புதையல்களையும் நீங்க இனி கண்டுபிடிக்க போறீங்க. ஏனென்றால் பெரிய பொக்கிஷமும் பெரிய புதையலும் ஆகிய ஆண்டவராகிய இயேசு உங்களோடு கூட இருக்கிறார், உங்களுக்குள்ளே வந்து விட்டார். ஆதலால் கவலைகளை மறந்து சந்தோஷமாயிருங்கள். ஆமென்.